ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முக்கியமான போட்டியில் விராட் கோலி இந்த தடவை ரெண்டாவது முறையாக டப்பட்டாயிருக்காரு. இதன் மூலம் இளம் வீரர் யாசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அவர் மிகப்பெரிய அநீதியை செய்துள்ளதாக ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கொந்தளிச்சிட்டு வர்றாங்க. இந்த உலகக்கோப்பையில் விராட் கோலி இதுவரை ஆறு போட்டிகளில் அறுபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. அதுலேயும் வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில் மட்டுமே அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேல் இருந்தது. தற்போது ஆறு போட்டிகளில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி எட்டு மட்டும்தான். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்னதாக இந்திய அணி ஆடிய கடைசி ஆட்டம், அதாவது கடைசி டி டுவெண்ட்டி தொடரான ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரின் போது விராட் கோலி திடீர்னு டி டுவெண்ட்டி அணியில் வந்து இடம்பெற்றார். அதுக்கு முன்னாடி ஓராண்டாக அவர் டி டுவெண்ட்டி அணியிலிருந்து விலகி இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஜெய்ஸ்வால் துவக்க வீரராக அணியில் வந்து இடம்பெற்றிருந்தார். விராட் கோலி அனுபவ வீரர் அப்படிங்கிறதால அவரை உலகக்கோப்பை சேர்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற இக்கட்டான நிலையில் பிசிசிஐ அவர் அணியில் சேர்த்தாங்க. விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா துவக்க வீரர்களாக களமிறங்கியதால் மற்றொரு துவக்க வீரரான ஜெய்ஸ்வால் மாற்று வீரராக மட்டுமே அணியில் வந்து இடம்பெற்றிருக்காரு. ஜெய்ஸ்வாலினுடைய இடத்தை விராட் கோலி எடுத்துக்கொண்ட நிலையில் அவர் ஓரளவு ரன் சேர்த்திருக்கணும். ஆனால் ரன்னும் எடுக்கலை. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் மிக மோசமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரின் போது விராட் கோலி ரன் சேர்த்தாலும் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் மோசமாக இருந்தது விமர்சனத்திற்கு உள்ளானது. அதற்கு பதிலடி தரக்கூடிய வகையில் ஐபிஎல் தொடரின் கடைசி மூன்று போட்டிகளில் அவர் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடினார். சுழற் பந்து வீச்சாளர்களுடைய ஓவர்களிலும் பவுண்டரிகளை தன்னால் அனைத்து பந்து வீச்சாளர்களின் ஓவர்களிலும் வந்து அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆட முடியும் அப்படின்னு சொல்லி காட்டினார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் வந்து தடுமாறி வர்றாரு. இதை தான் விமர்சகர்கள் முன்பே குறிப்பிட்டிருந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸில் உள்ள ஆடுகளங்கள் மந்தமாக இருக்கும், சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும், அங்கே விராட் கோலியால் எளிதாக ரன் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி கூறியிருந்தாங்க. அந்த கருத்துக்கள் அனைத்தையும் ஒதுக்கிட்டு பிசிசிஐ விராட் கோலிக்கு வாய்ப்பு அளித்ததற்கு பலனாக அவர் தற்போது ஆறு போட்டிகளில் அறுபத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. இனியாவது ஜெய்ஸ்வாலை அடுத்து வரக்கூடிய அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளில் துவக்க வீரராக விளையாட வைக்க வேண்டும் என ரசிகர்கள் சொல்லி வர்றாங்க. நீங்கள் இந்த விராட் கோலி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா யாராக இருந்தாலுமே விமர்சனத்திற்கு உள்ளானவங்க தான். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நல்லா திறமையானவங்களாக இருந்தாலுமே அந்த தருணத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து சில பேர் வந்து விமர்சிப்பாங்க. அந்த வகையில் இப்போது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தொடர் வந்து உங்களுக்கு எவ்வளோ விறுவிறுப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. அந்த நியூஸ் உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதிகமான பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.